எம்ஜிஆர் சொன்னார் அன்னைக்கு திமுக தீய சக்தின்னு. ஜெயலலிதா மேடம் சொன்னாங்க திமுக தீய சக்தி. நான் சொல்றேன், இந்த உங்கள் விஜய் சொல்றேன், திமுக தீய சக்தி, திமுக தீய சக்தி, திமுக தீய சக்தி. இந்த புறம்போக்கு சொல்றான். வந்த உடனே வண்டியில் ஏறி என் குடியிருக்கும் தமிழ் பெருங்குடி மக்களே, சாரி சாரி டங்கு ஸ்லிப் ஆயிடுச்சு, என் நெஞ்சில் குடியிருக்கும் தமிழ் பெருங்குடி மக்களே.
டங்கு ஸ்லிப்பாக தாண்டா செய்யும். எச்சக்கலை புறம்போக்கு. இத்தனை வருஷமாக இந்த தமிழ் குடிமக்கள்கிட்ட தானே வாங்கி குடிச்சிங்க. ஏன்டா திமுக கொத்தடிமை பரதேசிங்களா? நாங்கள் போட்ட ஓட்டில் தானே நீங்கள் வந்து இங்கே பொழைச்சிக்கிட்டு இருக்கீங்க. பிச்சைக்கார புறம்போக்களா? திருட்டு ரயில் ஏறி வரும்போதே உங்களெல்லாம் அப்படியே துரத்தி அடிச்சிருந்தா இன்றைக்கி நீங்களாம் இப்படி உட்காந்து பேசிகிட்டு இருக்க மாட்டேன். ஏன்டா ஏழு கழுத வயசாகுது, ஒழுங்காக ஒரு மீடியாவில் உட்காந்து எப்படி பேசணும்னு தெரியாது. அவர் என்னதான் இருந்தாலும் ஒரு கட்சி தலைவர், அவர் இஷ்டமாக இருக்கு நீ பேசுவ, அதை பார்த்துட்டு இருக்கோம். அப்புறம் அதுக்கு தாண்டா தீய சக்தி. நீங்கள்லாம் உண்மையான ஒரு அப்பனுக்கு ஆத்தாளுக்கு பிறந்திருந்தீங்கன்னா உங்கள் கட்சி நேரம் உருப்படியாக உங்களை வளர்த்துருக்கோம். உன்னை மாதிரி பீத்திங்கிற பண்ணியை வளர்த்து வச்சுருக்க அந்த கட்சி தீய சக்தின்னு சொல்கிறதுல என்னடா தப்பு? ஆமாடா, திமுக தீய சக்தி தான். எம்ஜிஆர் சொன்ன மாதிரி, ஜெயலலிதா அம்மா சொன்ன மாதிரி, இப்போ எங்கள் தளபதி சொன்ன மாதிரி உண்மையாலுமே திமுக தீய சக்தி தான். அதுவும் தமிழ்நாட்டுக்கு பிடிச்ச பெருந்தீய சக்திடா. உங்களை வந்து மொத்தமாக தீர்த்து விடுறது தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் எங்கள் தளபதி பண்ண போகிறது. செருப்பு கழட்டி அடிக்கணும் உங்களை நாய்ங்களை.